ஐயா பெரியவனே, நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கலையா இம்புட்டு சீக்கிரம் உன் மனசு மாறும், உன் தங்கச்சியை மன்னிச்சு ஏத்துக்குவன்னு. எனக்கு எம்புட்டு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
எம்மா, இதுல என்னம்மா இருக்கு? அவ யார் அண்ணியம்மா? என் கூட பிறந்த தங்கச்சி. அவளை மன்னிக்காம யாரை மன்னிக்க போறேன்? ஆனா அவ பண்ற தப்பெல்லாம் ஒவ்வொரு வாட்டியும் ரொம்ப அநியாயமா இருக்குமா. அதனால நம்மளும் நம்ம குடும்பமும் எம்பிட்டு பாடுபட வேண்டியது இருக்கு. அதனாலதான் அவளை இந்த வீட்டை சேர்க்க கூடாதுன்னு முடிவு பண்ணேன். இப்பதான் அவ திருந்திட்டா நீங்க இம்புட்டு தூரம் எடுத்து சொல்றப்போ நம்மளும் அவளை ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். மன்னிப்பு கேட்டு உங்க காலிலே விழுந்திருக்கா. தப்ப உணர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம மன்னிச்சு ஏத்துக்கிறது தானே நம்ம மனுஷனையா. அவ மட்டும் என்ன அடுத்த வீட்டு பிள்ளையா? என் கூட பிறந்த தங்கச்சி, என் ரத்த பாசம் இல்லையா?
ஆமாய்யா ஆமா, இதே தான் அவளும் சொல்லுவா. எங்க அண்ணனால என்ன பார்க்காம இருக்க முடியாது, அண்ணனாலே பேசாம இருக்க முடியாது, அண்ணன் என்ன மறந்துருச்சான்னு ஒரே புலம்பல். ஐயா ஐயா போறப்போ அவளுக்கு பிடிச்ச பலகாரம் மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு போயிடுவான்.
ஏம்மா இங்க தானே வரப்போறா, நம்ம வ- வந்தோடனே வாங்கி கொடுத்துக்கலாம்.
இல்லையா, ரொம்ப நாள் கழிச்சு சம்மந்தி வீட்டுக்கு போறோம், வெறுங்கை வீசிட்டா போவோம், எல்லாத்தையும் வாங்கிட்டு போவோம். கொஞ்சம் அங்கே சாப்பிட்டோம், அப்புறம் பிறகு இங்கே வந்து நம்ம புதுசாகவும் வாங்கி கொடுத்துக்கலாம்.
ஆ சரிம்மா, நீங்க என்ன சொன்னாலும் சரிதான்.
எங்க உன் தம்பி இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கான்?
போட்டு சாவி எடுத்துட்டு வரேன்னா.
அலே சின்னவனே சீக்கிரம் வாடா. அந்த வந்துட்டேம்மா, பூட்டை பூட்டிட்டு இருந்தேன், நான் தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. உள்ள லைட்டு ஃபேன்லாம் ஆஃப் பண்ணிட்டு வீடெல்லாம் பூட்டிட்டு வரணும்ல, வீட்டில் ஒரு தரம் இல்லைல்ல. ஆமாம், எங்கே போனாலுங்களோ தெரியல, இம்புட்டு நேரம் ஆகியும் வரல. ஒன்றுக்கு ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்துட்டாளுகள்ல, இனி வந்த மாதிரி தான். பரவாயில்ல விடு, அவளுக்கு வராததும் நல்லதுதான். வந்து தேவையில்லாம பேசி நம்ம மூடையே ஸ்பாயில் பண்ணிடுவாருங்க. வாங்க போவோம். அம்மா இருந்தாலும் அவன் வந்தப்ப வீடு பூட்டி இருந்தா என்னம்மா பண்ணுவாங்க? நம்ம கொஞ்சம் இருந்து பார்த்துட்டு போவோமா? டேய், இப்போ வீடு பூட்டி இருந்தா என்ன, கொஞ்ச நேரம் வெளியில இருக்க போறாளுங்க. இல்ல அதான் உன் வீடு இருக்குல்ல, அங்கே போய் இருக்கட்டும். இவர்களுக்காகலாம் காத்துட்டு இருக்க முடியாது. நல்ல காரியத்தெல்லாம் உடனே செய்யணும். அம்மா இருந்தாலும் ரொம்ப அவசரமா செயல்படுற மாதிரி தெரியுதுமா. ஏலே இதுவே தாமதம்டா. எனக்கு என்னன்னு வீட்லயே இருக்க சொல்றியா? உன் தங்கச்சி இங்க வந்து வாசல்ல நின்று கண்ணீர் விட்டு கதறினது இன்னும் என் கண்ணுக்குள்ளேயே நிக்குது. அதை பார்த்து மாடா நீ இப்படி பேசுற? உண்மையிலே உனக்கு பாசம்னு ஒன்று இருந்தா அன்னைக்கே நீ உள்ள கூப்பிட்டுருக்கணும். சரி ஏதோ தப்பு பண்ணிட்டா அதனால மன்னிக்க முடியாம ரொம்ப தவிச்சிட்டு இருந்தோம். இப்படி மனசு மாறியும் வரமாட்டேங்கிறதெல்லாம் நல்லாவா இருக்கு? ஐயோ நான் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலாமா, அவங்க வந்து வெளியே நிற்பாங்களே அப்படிங்கிறதுக்காக சொன்னேன்.
டேய் வந்தா என்ன இப்போ? மல்லிகாக்கும் உமாக்கும் ஃபோன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன், ரெண்டு பேரும் ஃபோன் எடுக்கல. வந்தா கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்துருக்கட்டும். நம்ம என்ன அங்கேயேவா இருக்க போகிறோம்? போயிட்டு உடனே திரும்ப தானே போகிறோம். தங்கச்சியும் மருமகனையும் கூட்டிட்டு வரத்துக்கு போகிறோம், அம்புட்டு தானே.
சரி வாங்க, தங்கச்சியை கூப்பிட்டுட்டு வந்து பேசிக்குவோம். அட நீங்க வந்துட்டீங்களா? மேடம் ரெண்டு பேரும் எங்க போயிட்டு இம்புட்டு லேட்டா வரீங்க? கால காலத்துல வீட்டுக்கு வரணுங்கிற அறிவு வேணா. அதானே எனக்கு என்னன்னு வீடை திறந்து போட்டுட்டு நீங்க பாட்டு ஊர் சுத்த போயிடுறது. இதெல்லாம் நல்லா இருக்கு. கேட்டா ஊர்ல ஒண்ணு மாதிரி மருமக கிடையாதுன்னு வந்தா வேற.
ஏம்மா கொஞ்சம் சும்மா இருங்கம்மா. மல்லிகா என்னாச்சு மல்லிகா? எதுக்கு இம்புட்டு நேரம் ஃபோன் எடுக்கல?
ஏங்க ஃபோனை எடுக்க நேரம் இல்லைங்க, கொஞ்சம் வேலையாவே இருந்துட்டோம். ஆமாம்மா, இவ பெரிய கலெக்டர் ஆஃபீஸில் கலெக்டர் வேலை பார்க்குறா, அதனால மேடம்க்கு பொழுதனையும் பிஸி, அதான் ஃபோனை எடுக்க முடியல. அடியே, கட்டின புருஷன் கூப்பிட்டா ஃபோன் எடுக்காதோட உனக்கு என்னடி அம்புட்டு பெரிய வேலை? நானே என் புருஷன் அலமேலுங்கிறதுல ஆ அப்படிங்கிறப்பயே கூப்பிட்ற குரலுக்கு ஓடி வந்து நிற்பேன். ஆனால் நீங்கள் என் புருஷன் என் புருஷன்னு வார்த்தைக்கு நூறு வாட்டி சொல்கிறீங்களே தவிர அவனுக்கு ஒரு அம்மன் சொல்லி தேடுற மாதிரி மரியாதை தெரியுங்களா? ஒன்றும் கிடையாது. என்னமோ நீங்கள் வச்சதான் சட்டம், நீங்கள் சொல்கிறதான் நியாயம்ல வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. ஏம்மா ஏதோ வேலையாக போயிருக்காங்க, விடுங்க, தேவையில்லாமல் அண்ணியை வையாதீங்க. சரிடா, உங்கள் அண்ணியை சொன்னாதான் நீ வந்துருவியே. சரி வாங்க நம்ம போவோம். அதான் இவளுக்கு வந்துட்டாளுங்கல்ல, சாவியை கொடுத்துட்டு வாங்க. என்ன வீட்டை போட்டுட்டு எல்லாரும் எங்கே கிளம்பிட்டீங்க? விளங்கிடும். போறப்பயே கேட்டா பாரு ஒரு கேள்வி, எங்க போறீங்கன்னு. உனக்கு தெரியுமா தெரியாதா? இல்ல தெரிஞ்சு தெரியாத மாதிரி நடிக்கிறியா? யாராவது கிளம்புறப்போ எங்க கிளம்புறீங்கன்னு கேட்டா போற காரியம் விளங்குமா? நாங்க எம்பிட்டு பெரிய முக்கியமான விஷயமா கிளம்பிட்டு இருக்கோம், இப்போ வந்து எங்க போறீங்கன்னு கேட்குற? போறீங்கன்னா எங்க போறீங்கன்னு சொன்னா தானே தெரியும், அப்ப கேட்க தானே செய்வாங்க. வேணா இதுக்கு பதில் சொல்லுங்க, எங்க இருந்து திரும்பி வருவீங்க? பாத்தியாடா பாத்தியா உன் பொண்டாட்டிக்கு இருக்க கொழுப்பை பாத்தியா? மாமியாருங்கிற மரியாதை கூட இல்லாம எப்படி உம்பிழுத்து பேசிக்கிட்டு இருக்கான்னு. ஏம்மா விடுங்கம்மா, அவகிட்ட போய் சரிக்கு சரி பேசிக்கிட்டு. அவளே அலைஞ்சு திரிச்சு வந்திருக்கா, அவள்கிட்ட போய் அவ எங்கேயோ கிளம்புறோன்னு தெரியுது, அதான் எங்கன்னு கேட்குறா, வேற எப்படி கேட்கறது? ம், அவளுக்கு தானே நீ எப்போ பாரு வக்காலத்து வாங்குவ. வாங்கு வாங்கு. சரி கிளம்புங்க, முதல்ல போகிற காரியத்தை போய் பார்த்துட்டு வந்துடுவோம். அண்ணி அது ஒன்றும் இல்லை, நிம்மியை மறுபடியும் வீட்டில் சேர்த்துக்கலான்னு அம்மா முடிவு எடுத்திருக்காங்க. அவள் ரொம்ப அழுது மனசு கஷ்டப்பட்டாலாம், அதான் மறுபடியும் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடலான்னு போகிற மணி. என்னது மறுபடியும் அவ வர போறாளா? அதெல்லாம் இனிமே நடக்கவே கூடாது. என்னடி என்ன உனக்கு துள்ளு விட்டு போச்சா? என் மவனே அவன் வீட்டுக்கு வரட்டும்னு சொல்றான், உனக்கு எம்பிட்டு தைரியம் இருந்தா என் மகளை வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்ப. அம்மூட்டு ஆகி போச்சு உனக்கு. ஏலே பெரியவனே, இவெல்லாம் குடும்பத்துக்கு லாய்க்கப்பட்டு வர மாட்டாடா, இவ வச்சாதான் இந்த வீட்டில் சட்டம், இவ தான் நாட்டமா நடத்தணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கா. இந்த அலமேலன் ஒருத்தி உயிரோட இருக்கிற வரைக்கும் அப்படி ஒன்று என்னைக்கும் நடக்காது. மரியாதையே உள்ள போச்சுல்லு, தேவையில்லாம நம்ம குடும்ப விஷயத்துல தலையிட வேணாம். என்னது நம்ம குடும்ப விஷயமா? அப்ப நாங்க யாரு? அடுத்த குடும்பத்துல இருந்து வரோமா? கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து இந்த குடும்பத்துக்காக தான் ஓடா உழைச்சி துரும்ப தேஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்னமோ எங்களை போய் அடுத்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? நாங்க இல்லாம இந்த குடும்பத்துல ஒரு நாள் வாழ்ந்து காட்டுங்க. காலையில எந்திரிச்சு வாச தெளிக்கிறதுல இருந்து நைட்டு உங்களுக்கு சுடுதண்ணி வச்சு தர வரைக்கும் அம்புட்டையும் பாக்குறது நான் தான். என் குடும்பம் தான் நான் செய்யறேன். ஆனா இந்த குடும்பத்துல ஒரு முடிவு எடுக்கிறப்போ அதுல பேச எனக்கு உரிமை இருக்கா இல்லையா சொல்லுங்க. அப்படி கேளுக்கா, இன்னைக்கு தான் கரெக்டா கேட்டிருக்க. என்னடி நீயும் அக்காளுக்கு சப்போர்ட் வாங்குறியாக்கும்? என் பொண்ணை நான் கூட்டிட்டு வருவேன், கூட்டிட்டு வராம இருப்பேன், அது ஏன் விருப்பம். என் மகன் இங்க இருப்பா, எங்க வேணா இருப்பான். அதை சொல்றதுக்கு உங்க ரெண்டு பேருக்கும் அருகதை கிடையாது. பெத்தவ நானும் கூட பிறந்தவனுங்க அவங்களும் தான் முடிவெடுக்கணும். நீங்க வந்தீங்களா வாழ்ந்தீங்களான்னு போய்கிட்டே இருக்கணும். குடும்ப விவகாரத்துல முக்கியமான முடிவுலலாம் தலையிடுறதுக்கு உங்களுக்கு என்னைக்கும் அதிகாரம் கிடையாது.
அப்படின்னா இந்த வீட்டில் மருமகங்கிற பட்டம் எதுக்கு எங்களுக்கு? கூலி இல்லை வேலைக்காரின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே? சம்பளம் கொடுத்து வேலைக்கு எடுப்பாங்க. நீங்கள் கல்யாணம் பண்ணி வேலைக்கு வச்சிருக்கீங்க. ரெண்டும் அதான் வித்தியாசம். வேலைன்னு ஒன்று பார்த்தா கூட சம்பளம் தருவாங்க. எங்களுக்கு அதுவும் கிடையாது. மூணு வேளை சோறை போட்டுட்டு வேலை பாருங்கிறீங்க, அப்படிதானே?
ஆமாண்டி, அப்படியே வச்சுக்க. இது ஏன் குடும்ப விவகாரம், இதுல தலையிட உங்க ரெண்டு பேருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. ஐயா பெரியவனே பாத்துக்க, உன் பொண்டாட்டி என்ன பேச்சு பேசுறேன்னு பாரு. வாயில்ல பூச்சின் பீல அவன் எனக்கு என்ன போடு போடுறான்னு பாரு. நான் எடுக்க முடிவை இவ ஏத்துக்க மாட்டாளாம். நீ நான் உன் தம்பி எல்லாம் எதுக்குன்னு நினைக்கிறா? இவளுக்கு கீழே அடங்கி உடங்கி இருக்கணும், இவளே இந்த வீட்டை ராஜ்யம் பண்ணணும்னு நினைக்கிறா. அதுக்குதான் இம்புட்டு பேசி பேசுறா.
மல்லிகா, நீ பேசுனது சுத்தமா சரியில்லை. அந்த வீட்டில் யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு நீ தான் முடிவெடுக்கணும்னா நல்லாவா இருக்கு? என் தங்கச்சிக்கு இந்த வீட்டில் எல்லா உரிமையும் இருக்கு. ஏதோ தெரியாம கொஞ்சம் தப்பு பண்ணிட்டா, அதை இப்போ நாங்கள் மன்னிக்கலான்னு முடிவெடுத்துட்டோம். அவள் மனந்திருந்தி மன்னிப்பு கேட்டிருக்கா. இனிமே இந்த மாதிரி எந்த காரியமும் செய்ய மாட்டேன்னு அம்மா கிட்ட சொல்லியிருக்கா. அப்படின்னா மன்னிச்சு ஏற்றுக்கிறது தானே நல்லது.
இல்லை மாமா, அதுக்கு இல்லை.
உமா, நீ ஒன்றும் குறுக்க பேசாத. அண்ணனுக்கும் அம்மாவுக்கும் தெரியாத, உனக்கு தெரிஞ்சிற போது. எங்கள் அம்மா சொல்றது ஒரு வகையில நியாயம்தான். ஆயிரமே இருந்தாலும் அவள் அடுத்த வீட்டுக்காரி கிடையாது. எங்க தங்கச்சி ஏதோ தெரியாம ஆத்திரத்துல அறிவிழந்து ஏதோ பண்ணிட்டா. இன்னைக்கு திருத்திட்டேங்கிறப்போ நம்ம ஏத்துக்கிறதானே முறையா இருக்கும். அப்படி சொல்றான் என் சின்னவனே. இன்னைக்கு தான் நீ செருப்பால் அடிச்ச மாதிரி பேசியிருக்க, இனிமேலாவது புத்தி வரட்டும். ஆ தள்ளுங்கடி, நாங்கள் போய் என் மகளை கூட்டிட்டு வரோம்.
முதல்ல நில்லுங்க, நான் சொல்றதை கேட்டுட்டு போய் கூப்பிடலாமா வேணாமான்னு முடிவெடுங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்றேன்.
சொல்லு, அப்படி என்னத்த சொல்ல போற? சொரக்காயில உப்பு இல்லைன்னா என்ன வேணா சொல்லு. இன்னைக்கு என் மவன் இந்த வீட்டு வாசல் மிதிக்கிறான், அம்பிட்டு தான்.
ஆமா ஆமா, அக்கா மனசு வைக்கலன்னா இந்நேரம் உங்க பொண்ணு கோர்ட்டு வாசப்படியை தான் மிதிச்சிருப்பா. லாக்கப்ல உட்காந்து கம்பி எண்ணிட்டு இருந்திருப்பா.
எலே பாத்தீங்களாடா இவளுக்கு பேசுற பேச்ச? இவளுக்கு உங்க தங்கச்சினாலே ஆகாது. அதான் அவளை என்னென்ன பண்ணணும்னு இவளுக்கு மனசுல நினைச்சு வச்சிருக்காளுங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. அவளை லாக்கப்ல உட்கார வைக்கணுமா, களி திண்ட விடணுமா, கோட்டுப்படி ஏத்தணுமா, எம்புட்டு வஞ்சத்தை மனசுல வச்சிருக்காளுங்கன்னு பாரு அக்காளும் தங்கச்சியும். இதெல்லாம் சும்மா விடக்கூடாதுடா பெரியவனே, என்ன ஏதுன்னு கேட்டு விட்டுரு.
மல்லிகா, என்ன இதெல்லாம்? என் தங்கச்சி எதுக்கு கோர்ட்டு படி ஏறணும்?
உமா, வார்த்தை அளந்து பேச சொல்லிட்டேன், அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன். அவ ஏதோ தப்பு பண்ணா இன்னைக்கு மன்னிப்பு கேட்டு திருந்தி வந்து நிக்கிறான். அவளை மன்னிச்சு ஏத்துக்கிறதா மனசு இயல்பு. இந்த கதையெல்லாம் இவர்கள்ட்ட ஏன்டா சொல்றீங்க? வாங்க நம்ம பாட்டுக்கு போவோம், இவளுக்கு பாட்டுக்கு கத்திக்கிட்டு திரியட்டும். ஹம், உங்களால முடிஞ்சதை பாருங்கடி. என் மக கோபுரத்துல இருக்க வேண்டியவ.
ஆமா ஆமா, குப்பையில இருக்கிறது எது கோபுரத்துல இருக்க எதுன்னு எங்களுக்கு தெரியாது பாருங்க. உங்க மக பண்ண காரியம் மட்டும் தெரிஞ்சா உங்க மகன்களே அவளை கோர்ட்ல இல்ல வெட்டி போடவும் தயங்க மாட்டாங்க.
அப்படி என்னடி பண்ணிட்டா என் மவ? நீங்கெல்லாம் இம்புட்டு பேசுற அளவுக்கு என் மவ என்ன பண்ணிட்டா?
மல்லிகா, என்ன நடந்துச்சு? எதா இருந்தாலும் தெளிவா பேசு. வெட்டு ஒன்று துண்டு ஒன்றுன்னு பேசினாதான் இங்கே இருக்கவங்களுக்கு புரியும். அதை விட்டுட்டு நீ ஜாட மாடையா பேசுனா எங்களுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
மாமா நான் சொல்றேன், அக்காக்கு என்னைக்குமே மற்றவங்களை காட்டி கொடுத்து பழக்கம் இல்லை. அதனால இன்னும் நீங்க எத்தனை வாட்டி கேட்டாலும் பதில் சொல்லாது. ஆனா நான் சொல்றேன், உங்க தங்கச்சி செஞ்ச காரியம் என்ன தெரியுமா?
அப்படி என்ன பண்ணா? நீங்க இப்ப எங்க அவளை பார்த்தீங்க? நீங்க ஊருக்கு தானே போயிட்டு வந்தீங்க?
ஊருக்கு போயிட்டு அவளையும் பார்த்துட்டு தான் வாரோம்.
ஓ, அங்க போய் அவள்கிட்ட ஒம்பு வளர்த்துருக்கீங்க அப்படிதானே?
ச்சே, அவ மூஞ்செல்லாம் பார்க்கவே எங்களுக்கெல்லாம் விருப்பம் கிடையாது. அவ பண்ண காரியம் அப்படி. இங்க பாருங்க, நாங்க முறுக்கும் அதிரசமும் சுட்டதுக்கு திடீர்னு ஒரு பொம்பளை வந்து ஆர்டர் கொடுத்தால.
ஆமா, அவ மொழி சரியில்லை நான் தான் அப்பவே சொன்னமே. யாராவது கேட்டா தானே. அப்புறம் இங்கே கொத்துது அங்கே குடையுதுன்னா என்ன பண்றது? அதுக்கு தான் பொம்பளையா அடங்கி உடங்கி வீட்டில் இருக்குங்கிறது. சம்பாதிக்கிறேன், பெரிய கார் வாங்குறேன், வீடு வாங்குறேன்னு கிளம்புனா இப்படிதான் குட்டு வாங்கி வந்து நிற்கணும்.
சொல்றத மாதிரி கேளுங்க. அன்னைக்கு வந்து ஆர்டர் கொடுத்தவ தானா ஒன்றும் வந்து கொடுக்கல, பின்னாடி இருந்து அவளை கொடுக்க வச்சிருக்காங்க.
என்னம்மா சொல்ற? யார் கொடுக்க சொன்னா?
எனக்கு தெரியும், அந்த பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு முழிச்சு முழிச்சு வந்து நின்னப்பே தெரியும் இவ ஏதோ பெரிய திட்டம் போட்டு தான் வந்திருக்கான்னு. என் பேச்சை எவ கேட்குறீங்க? நீங்கள் பாட்டுக்கு நான் உங்களுக்கு கெட்டது தான் சொல்லுவேன்னு மனசில் வச்சுக்கிட்டு மாவ சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டிங்க. இன்னைக்கு குத்துதை குடையுது என்ன என்னத்தை செய்ய?
அப்படி யார் சொல்லி அவ செஞ்சா? அதை முத சொல்லுங்க.
அது அது வேற யாரும் இல்லை, உங்க தங்கச்சி நிர்மலா தான்.
என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, உமா சொல்ற அம்புட்டும் நெசம். அந்த சுந்தரிய என் கண்ணு முன்னாடி சிக்கணும்னே போட்டு புரட்டி எடுத்துட்டோம். உண்மையை கடைசி வரைக்கும் சொல்லலை. கடைசியில அவங்க அத்தையை வச்சு கேட்க போய் உண்மையை சொன்னா. அது எல்லாத்தையும் செஞ்சது நம்ம நிர்மலா தான்.
அடியே, இதெல்லாம் உங்களுக்கே அடுக்குமாடி. என் புள்ள மேல எம்புட்டு பொய் பழிய போடுறியே, இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்கா? ஐயா பெரியவனே, ஐயா சின்னவனே, இதெல்லாம் நீங்க நம்பாதீங்கய்யா. உன் தங்கச்சிக்காரி இந்த வீட்டுக்கு வந்துடக்கூடாதுன்னு உன் பொண்டாட்டியும் அந்த உமாலும் என்னென்ன கதை விடுறாளுங்கன்னு பாரு. உன் தங்கச்சி மேல அம்புட்டு வெறுப்பியா?
இங்க பாரு மல்லிகா, சும்மா கண்டதையும் பேசாத. என் தங்கச்சி அப்படிப்பட்டவ கிடையாது. அவ அப்படி பண்ணியிருப்பாங்கிறதுக்கு உனக்கு என்ன சாட்சி இருக்கு?
அண்ணே, நீங்க கேக்குறதும் சரிதான். அங்க இருந்து அவ எப்படி ஆளை வச்சு அனுப்ப முடியும்? இவங்க ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசுறாங்கன்னு நினைக்கிறேன்.
சும்மா போத நிறுத்துங்க, எங்களுக்கு வேற வேலை இல்லை பாருங்க. உங்க தங்கச்சி மேல பழி போட்டு பேசுறதுக்கு ஆதாரத்தோட போலீஸ் நிரூபிச்சிருக்கோம். இவ சுந்தரி கிட்ட பேசினது, பணம் கொடுத்தது எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்கு. போலீஸும் இதெல்லாம் உண்மைதான்னு கன்ஃபார்ம் பண்ணி அவளை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. கடைசியில அக்கா தான் மனசிறங்கி வந்து அவளை ரிலீஸ் பண்ண சொன்னது.
மல்லிகா, உமா சொல்றதெல்லாம் உண்மையா?
ஏங்க, இம்புட்டு பிரச்சனைக்கு காரணம் உங்க தங்கச்சி தான். நாங்க வளர்ந்துடக்கூடாதுன்னு இம்புட்டும் செஞ்சிருக்கா.
பாவி, யானை தான் தலையிலேயே தன்னை மண்ணை வாரி வாங்கி போட்டுக்கிட்ட மாதிரி இவ இவ தலையிலேயே மண்ணள்ளி போட்டுக்கிறாளே. இவளுக்கு நல்ல புத்தி கூட ஆண்டவா. இப்ப நான் என்னத்த பண்ணுவேன்?
எம்மா என்னம்மா இதெல்லாம்?
எனக்கே ஒன்றும் புரியலையா. அவ திருந்திட்டா நீங்க கண்ணீர் விட்டு அழுததை நானே பார்த்தேன். அப்ப அத்தனையும் நடிப்பு தானா?
டவுட்டே வேணாம், எல்லாம் நடிப்பு தான்.
ஐயா இல்லையா, அப்படி இருக்காது, ஏதோ தப்பு நடந்திருக்கு. போதுமா போதும், அவெல்லாம் திருந்துற ஜென்மமே கிடையாது. இவளை மன்னிச்சு ஏத்துக்கணும்னு நினைச்சது நம்ம தப்பு. ச்சே, சொந்த அண்ணன் வாழ்க்கையே கெடுக்கணும்னு நினைக்கிறானா? இவளை எப்படிப்பட்ட ஜீவனா இருப்பா? அங்க இருந்து அவ வேலையை பார்க்க வேண்டியதானே, இங்க இருக்க எங்களை ஏமா கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கா? அண்ணியே கையை காலை ஊனி ஏதோ பொழப்பு பண்ணி சம்பாரிச்சு அண்ணனுக்கு ஒத்தாசையா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அது அவளுக்கு பொறுக்கல, அப்படித்தானே? ஐயா இல்லையா?
எம்மா போதும் விடுங்கம்மா. இனிமே அவளை பத்தி இந்த வீட்டில் ஒரு வார்த்தை பேசக்கூடாது சொல்லிட்டேன்.
அவளுக்கு இருக்கு. இன்னொரு வாட்டி இந்த பக்கம் வரட்டும், நானே வெட்டி போடுறேனா இல்லையான்னு மட்டும் பாருங்க. குடும்ப மானத்தையே வாங்குறா. நம்ம நிம்மதியை கெடுக்கிறதே அவ வேலையை வச்சிருக்கா. இவளை வேற கூப்பிட போறாங்களாக்கும். கூப்பிட ச்சே, நல்லா திருந்துற ஜென்மமே கிடையாது.
ஐயா பெரியவனே பெரியவனே இரியா கேப்போம், கொஞ்சம் பொறுமையா இரியா. ஏமா என் கண்ணு முன்னாடியெல்லாம் வந்துட வேணாம்னு சொல்லுங்க. அவங்களாவது போலீஸ்ல தான் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. நானா இருந்தேன் கண்ணு முன்னாடியே வெட்டி போட்டுருவேன்னு சொல்லிட்டேன். ம் சின்னவனே நீயாவது நில்லுடா, சொல்றத கேளு. உன் தங்கச்சி ஏதோ தெரியாம பண்ணிருப்பா. போதுமாடி போதுமா, இப்போ உங்க மனசு குளிர்ந்திருக்குமே. என் பொண்ணை வர விடாம பண்ணிட்டீங்கல்ல.
ம், நாங்க பண்ணல, அவளே அவளுக்கு பண்ணிக்கிறா. முதல்ல உங்க பொண்ணை திருந்த சொல்லுங்க. நாலு பேர் நல்லா இருந்தா சந்தோஷப்படணும், அதுதான் நல்ல மனசு. அவங்க இதை பண்றாங்களே இவங்க இதை பண்றாங்களேன்னு பார்த்து பொறாமப்பட்டா நம்ம என்னைக்கும் நிம்மதியாக வாழ முடியாது. இப்படிதான் கஷ்டப்பட்டுட்டு தெரியணும். அக்கா மட்டும் நீங்கள் மனசு வைக்கல, அவ போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருந்திருக்கணும். பாவமா போவோம்.
எப்படி திமிரா பேசிட்டு போறாளுக. இவளுகளை சொல்லி என்ன பிரயோஜனம்? நான் பெத்தது ஒண்ணு கூறுகிட்டு போயில அலையுது. செவனேன்னு இருடின்னு சொன்னா கேட்டாதானே. எதையாவது செஞ்சு இப்படி மாட்டிக்கிறாளுக. என்னத்த சொல்ல, அவளை போய் நேர்ல பார்த்து என்ன ஏதுன்னு கேட்டாதான் என் மனசு ஆறும்.